பைரவா குட்டி ஓடியாங்க, இங்கே ஓடியாங்க செல்லக்குட்டி. என்ன பண்ணுறீங்க? அண்ணன் கூட விளாட்றீங்களா? என்ன விளாட்றீங்க செல்லக்குட்டி? ஓடியாங்க, இங்கே வாங்க, உங்களை வீடியோ எடுக்கிறேன். ஓடியாடி தங்கப்பிள்ள, என்ன விளாண்டுக்கிட்டே இருக்க? கீழே என்னத்தை போய் எடுத்துக்கிட்டு இருக்க? இங்கே வா, அண்ணன் கூப்பிட்றியான் பாரு, அண்ணன் கூட போய் விளாடு. ஓடு ஓடு, அண்ணன் கூட விளாடு. இது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஏன் பைரவா குட்டி, பைரவா என்ன பண்ணுறீங்க? என்னத்தை சாப்பிட்றீங்க? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, மண் எடுக்கக்கூடாது. ஓடியாங்க ஓடியாங்க, இங்கே ஓடியாங்க. அண்ணன் கூப்பிட்டுட்டே இருக்கியான் பாரு, அண்ணன் கூட போய் விளாடு. அண்ணன் பாரு உன்னை கூப்பிட்றேன் பாரு, அதில் போய் விளாடு. ஓடு, அண்ணன் கூட விளாடுங்க. பைரவா, உன் ஃப்ரெண்டு வருது பாரு, பூனைக்குட்டி. பூனைக்குட்டியை கூப்பிடு, பூனைக்குட்டியை கூப்பிட்டு விளாடுங்க. உங்கள் ஃப்ரெண்டை பாருங்கள். என்ன துணி எடுத்து விளாண்டுக்கு இருக்கீங்க? துணி எடுத்து என்ன விளையாட்டு இது? நல்லா இருக்கா? ஜாலியாக இருக்கா உங்களுக்கு விளையாட? ஏன் பைரவா குட்டி, உங்கள் பூனை ஃப்ரெண்டு வராங்க, அவங்களோட போய் விளாடலையா? உங்கள் பூனை உங்களை கூப்பிட்றாங்க, விடுங்க விடுங்க. அண்ணன் தான் பிடிச்சிருக்கா? அண்ணன் கூட தான் விளாடணுமா? பூனை கூட போய் விளாட மாட்டிங்களா? உன் ஃப்ரெண்டு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கு, ஓடியாங்க. மியாவு மியாவுன்னு உன்னை கூப்பிட்டுட்டே இருக்காங்க பாருங்க பூனைக்குட்டி வந்து. ஓடியாங்க ஓடியாங்க, இங்கே ஓடியாங்க. அண்ணனை விட்டுட்டு வரமாட்டியே. சரி விளாடு, அண்ணன் கூட விளாடு. எவ்வளோ தூரம் விளாட்றேன்னு பார்க்குறேன், நானும் பார்க்குறேன். இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் விளாண்டுட்டு இருக்கியே பைரவா குட்டியே, என்ன ஒரே ஜாலியாக இருக்கீங்க? என்ன விளையாட்டு? விளாடுங்க விளாடுங்க. பைரவ செல்லத்துக்கு பசிக்கலையா? சாப்பிடலையா நீங்கள்? வாங்க சாப்பிட்லாம், விளையாண்டது போதும். எங்கே ஓடுறீங்க துணியை தூக்கிக்கிட்டு? வாங்க சாப்பிட்லாம். வாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அண்ணன் பாரு உன்னை தூக்கி விளாண்டுட்டு இருக்கேன் பாரு. அண்ணன் விளாண்டுட்டு இருக்கியான்டா பைரவா குட்டியே, அண்ணன் விளாண்டுட்டு இருக்கியான் பாரு. ஓடிட்டான்டா, ஓட போகிறான்டா, சீக்கிரம் ஓடுறான்டா ஓடுறான்டா ஓடுறான்டா. வாழை வாழை ஆட்டிக்கிட்டு எங்கடா ஓடுற? பசிக்கலையாடா பைரவா குட்டிக்கு? பைரவா வாடி தங்கம், சாப்பிட்லாம். ஓடி ஓடி போகாதீங்க, பசிக்கலையா உங்களுக்கு? துணியை பிடிச்சி விளாட போகிற திரும்ப இருக்கா. துணியில் என்ன தான் இருக்கோ தெரியல, துணியை தூக்கி தூக்கி விளாண்டுக்கிட்டு இருக்க. அது என்ன அது உனக்கு? ஆ, அது ஒரு விளையாட்டு பொருளா? இங்கே வாடா தங்கம், பைரவா, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. பைரவா பைரவா குட்டி, ஓடியா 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 ஓடியா, இங்கே ஓடியா.
பைரவா தூக்கிட்டான்டா, விட்றான்டா விட்றான்டா விட்றான்டா, புறா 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 புறா. ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ஃப்ரெண்ட்ஸ். என்ன அட்டகாசம் பண்ணுதுன்னு பாருங்கள். நாங்கள் அதோடு தான் எப்போ பார்த்தாலும் விளாண்டுட்டே இருப்போம், ஜாலியாக இருக்கும். அதுவும் அது அவ்வளோ அழகாக விளாடும் அந்த நாய். அதனால் அதுக்கு பேர் வந்து பைரவா வச்ச பேர். சூப்பராக விளாடும். அது அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும், என் பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். இந்த சேனல் பிடித்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவோட நிறை குறைகள் எது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்பயுமே அப்படி தான் விளாண்டுட்ருப்போம். சரி, அது ஒரு வீடியோவாக போடலாமேன்ட்டு நாங்கள் போட்டோம் நண்பர்களே, வேறு ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா நீங்களும் என்ஜாய் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோவை. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.